Hello friends, welcome to Mass Media. Mass Mediaல இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற The Chennai Silks ஓட கலெக்ஷன்ஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்ல கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு காட்டுற பாருங்க. பார்த்துட்டு இதில் ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரீசனபிளான ரேட்ல தான் கொடுத்துருக்கு. ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் ரேட்டு. கலெக்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்காக இருக்கும். பாருங்க, இதெல்லாமே இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் சாரீஸ். டூ ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இதை விட ரேட்டு கம்மியிலையுமே இருக்குது. சஃபில் கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பார்த்துட்டு அதில் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரேட் எல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி ரீசனபிளான ரேட்டில் தாங்க இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸு எல்லாமே. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா variety of collections, daily wear collections மாதிரியான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் பாருங்க. டோலா சில்க் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. வெறும் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா தான். ரொம்ப சூப்பராக இருக்கு, சாஃப்டா இருக்கு. அந்த பிரிண்டட் எல்லாமே அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா இதுல எல்லாமே டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். நீங்க பார்க்குற எல்லாமே உங்களுக்கு டூ ஃபார்ட்டி ஃபைவ்ல தான் நம்ம வந்து பார்க்குறோங்க. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணிட வேணாம். இந்த மாதிரி புது புதுசான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பேஜில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. புது கலெக்ஷன்ஸ், அதனால கவர் பிரிக்காம கூட வச்சிருக்காங்க. ஸோ அதனால நான் எதையுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர் விரிச்சு காட்ட போறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் கவரோட தான் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இதெல்லாமே ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். கீழே வந்து சின்ன பெரிய பார்டர், மேலே வந்து சின்ன பார்டர். உங்களுக்கு பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளான ரேட்டுங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது இதுல பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான் இது. ரொம்ப அழகா இருக்கு. ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ அழகழகான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற The Chennai Silksல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். இங்க ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்க நேரடியா போக முடியாட்டி கூட ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். அவ்வளோ ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிளா இருக்குங்க. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு உங்களுக்கு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு.
இதுல ஏதாவது உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாம். பாருங்க, இதெல்லாமே வந்து உங்களுக்கு பிளாக் வித் பர்பிள் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க இது. கலெக்ஷன்ஸை பார்த்துட்டு நீங்க பிடிச்சிருந்த கலெக்ஷன்ஸை எடுத்துக்கோங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாமே வந்து இது த்ரீ நைன்டி ஃபைவ். இது புஷ்பா சாரின்னு ஒன்று புதுசாக காட்டியிருந்தாங்க. ஸோ அதனால வீடியோக்கு நான் காட்டுறேன். புஷ்பா சாரிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ். இது டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். டிஜிட்டல் சில்க் ரொம்ப நல்லா இருக்கு. இதை விட கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கிற கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. பிடிச்சா எடுத்துக்கோங்க. எந்த கட்டாயமும் இல்லை, நீங்க எடுக்கணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. வீடியோல காட்டுறேன். அதே மாதிரி உங்க ஊர் சென்னை சில்க்ஸ்ல இருக்கான்னு பாக்குறத விட கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற சென்னை சில்க்ஸ்ல ஆன்லைன் அவைலபிள் இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணி எடுத்துக்கலாம் தாராளமா. நல்ல ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு பண்ணுவாங்க. இப்ப நம்ம பாக்குறது வந்து ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல இருக்கிற பேட்டர்ன். இது பார்டர் வந்து கான்ட்ராஸ்டா இல்லாம சேம் கலர்ல வந்து பிளவுஸ் உங்களுக்கு வந்து வருது. இதுவும் டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். நிறைய வெரைட்டி இருக்கு. டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இது மட்டும் இல்லாம one forty five cotton saree, two twenty five பத்தி கா பட்டி காட்டன் சாரி, இதெல்லாமே எங்கேயுமே கிடைக்காதுங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த ரேட்டுக்கு வந்து இல்லவே இல்லை. இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் உங்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புதுசா புதுசான கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணி இருக்கோம். பார்த்துட்டு நீங்க சூஸ் சூஸ் பண்ணிக்கலாம். இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்குமே. செம சூப்பரான கலர் காம்பினேஷனோடு உங்களுக்கு வந்து வந்துருது. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். ரீசனபிளான ரேட்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். Just two forty five only. எவ்வளோ பேட்டர்ன் இருக்கு பார்த்தீங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக காட்டிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து எல்லா கலெக்ஷன்ஸும் காட்டுறேன். அதில் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக தான் இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், இந்த ஆரஞ்சு பார்டர்லாம் எவ்வளோ ஒரு பளிச்சு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு.
ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு வந்து ரீசனபிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும் உங்களுக்கு, கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன்ஸு. இந்த பேட்டர்ன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பார்டருக்கும் அந்த சாரியில இருக்கிற பிரிண்ட்டுக்கும் பார்த்தா நானூறு ரூபாய் சாரி மாதிரி இருக்கு. எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன் அந்த கலெக்ஷன்ஸு. அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க. சான்ஸ்லெஸ் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் தான் நான் சொல்லுவேன். இப்போ நம்ம பார்த்த டூ ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் கலெக்ஷன்ஸ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் தான். அவ்வளோ ஒரு அழகா இருக்குங்க கலெக்ஷன்ஸு. ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும்தான். எது எடுத்தாலுமே டூ ஃபார்ட்டி ஃபைவ். எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்தாலுமே டூ ஃபார்ட்டி ஃபைவ் தான். இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி ஃபைவ் தாங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பார்த்துட்டு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்க்கு நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.